Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா ஒருவர் இல்லத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றேன். நான் யாருடைய இல்லத்திற்கு செல்கின்றேன், எதற்காக செல்கின்றேன், இதனால் உனக்கு என்ன நடக்கப் போகிறது, நான் யாருடைய இல்லத்திற்கு செல்கின்றேனோ அவர்களுக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனை நிச்சயமாக இன்று உன் சாயப்பா இந்த சாயப்பாவிடம் இருந்து நீ தெரிந்து கொள்ள வேண்டும். பல கஷ்டங்கள், பல சோதனைகள் உனக்கு வந்திருந்தாலும் சாயப்பாவை கண்டதும் மனதார உனக்கு இறங்கு இறங்குவது உண்மை என்றால் நிச்சயமாக என் குழந்தை இந்த சாயப்பாவை நீ உன்னுடைய தகப்பனாக ஏற்றுக்கொண்டாய் என்று அர்த்தம். அதுபோல உன் சாயப்பா நானும் உன்னை என்னுடைய அருமை குழந்தையாக ஏற்றுக்கொண்டு விட்டேன் என்று அர்த்தம். மனதில் இருக்கின்ற தீய எண்ணங்களை எல்லாம் அகற்றி எல்லோரும் நலமாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற எண்ணத்தை உனக்குள் உருவாக்கி எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வாழப்பழகு. சாயப்பா என்ற அவசரமாக ஒருவர் இல்லத்திற்கு செல்ல வேண்டி வந்ததற்கு காரணம் உன்னுடைய சந்தோஷம் எனக்கு வேண்டும் என்பதற்காகத்தான். அப்படியானால் உன்னுடைய சந்தோஷத்திற்கு பங்கம் விளைவிக்கும் விதமாக ஒரு காரியம் அங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. அதனை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். இது இந்த சாயப்பா என்னால் மட்டுமே முடிகின்ற ஒரு விஷயம் என்பதனால்தான் அப்பா உடனடியாக புறப்பட்டு விட்டேன். எல்லா தெய்வங்களும் இந்த பொறுப்பை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டார்கள். அனைவருக்கும் காவலாக நிற்கின்ற இந்த சாயப்பா இன்று உனக்கு காவலாக நின்று உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த துன்பத்திலிருந்து உன்னை மீட்டெடுக்க நான் வந்திருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லாமே இந்த வாழ்க்கையில் நாம் நினைத்தது போல சட்டென்று நமக்கானதாக மாறிவிடவில்லை என்பது உண்மை. அதை நான் ஒருபொழுதும் மறுக்கவில்லை. நான் இல்லை என்று சொல்லிவிடவில்லை. ஆனால் என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நான் உன்னை சுற்றி உனக்காக தர நினைக்கின்ற ஒவ்வொரு வெற்றியையும் நீ எப்பொழுதுமே சரியாக பெற்றுக்கொள்கிறாயா என்பதுதான் இங்கு கேள்விக்குறியாக இருக்கின்றது. சாயப்பா உனக்கு நினைத்ததையெல்லாம் நடத்தி முடித்து கொடுக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தை, நீ எதை நினைத்தும் தேவையில்லாமல் உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளக்கூடாது. ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் நமக்கானதை நாம் கைகளில் ஒப்படைக்கும் என்பது உன்னுடைய தெளிவான எண்ணமாக இருக்க வேண்டும். இன்று நான் உனக்கு செய்யக்கூடிய இந்த உதவியை நீ நினைத்து பார்த்தால் நிச்சயமாக இந்த சாயப்பா எனக்கு நன்றி சொல்வாய். அப்பா, நான் உன்னை நம்பியதற்கு எனக்கு பலன் கிடைத்துவிட்டது என்று சொல்லி என் குழந்தை பெருமகிழ்ச்சி அடைவாய். அவ்வளவு எளிதில் உனக்கு எதுவும் நடக்கவில்லை. அவ்வளவு எளிதில் எந்த விஷயங்களையும் உன் வாழ்க்கையை மாற்றி கொடுக்கவில்லை. ஆனால் நமக்கென்ன, அதாவது ஆனால் உனக்கென்ன நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கென இந்த வாழ்க்கையில் உருவாகின்ற ஒவ்வொரு நன்மைகளும் என்றும் என்றென்றும் உன்னை மகிழ்ச்சிப்படுத்துகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர் வரக்கூடிய மாற்றங்களையும் எதிர் வரக்கூடிய திருப்பங்களையும் என்றும் உன் கண்முன்னால் உன் சாயப்பா நான் கொண்டு வந்து நிறுத்துவேன். என் அன்பு குழந்தையே, அவசரமாக ஒருவர் இல்லத்திற்கு செல்ல வேண்டி வருகிறது என்றாலே குறிப்பாக அது உன்னுடைய துரோகியின் இல்லமாகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் துரோகத்தின் உச்சத்தை உனக்கு காண்பிக்க இவர்கள் முயற்சி செய்கிறார்கள். இந்த சாயப்பா நான் யார் என்கின்ற உச்சத்தை அவர்களுக்கு காண்பிக்க முடிவெடுத்துவிட்டு நான் யார் என்று இப்பொழுது அவர்களுக்கு நிச்சயமாக நிரூபித்து காட்ட வேண்டும். இல்லை என்றால் இந்த சாயப்பா இருப்பதையே இவர்கள் மறந்து விடுவார்கள். இந்த சாயப்பா இவர்களுக்கு என்ன கொடுக்கிறார் என்பதனை இவர்கள் மறந்து விடுவார்கள். நான் இருந்த இந்த வாழ்க்கையில் உனக்கு தர நினைக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக பொறுத்து கேட்பாயானால் உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று நிச்சயமாக உனக்கு தெரிய வந்துவிடும். உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நல்ல பதிலை தந்துவிடும். மனமகிழ்ச்சியோடு நீ எண்ணி இந்த வாழ்க்கையில் அடைய நினைத்த உன்னுடைய முயற்சிகள் அத்தனையுமே என்றுமே உனக்கான அத்தனை சந்தோஷத்தையும் உன் கைகளில் பெற்றுக் கொடுக்கும் என்பதனை முதலில் நீ நம்பிவிடு. இன்று இந்த சாயப்பா அவர்களின் இல்லத்திற்கு அவசரமாக சென்றதற்கு மிக முக்கியமான காரணம் அவர்கள் உன்னை அழிக்க நினைத்ததும் அதை உடனடியாக செய்ய எண்ணியதும் தான். மனதில் அளவு கூட நல்ல எண்ணங்கள், அதாவது மனதில் சிறு அளவு கூட நல்ல எண்ணங்கள் இல்லை. மனதில் ஒரு ஓரத்தில் கூட நல்ல சிந்தனைகள் இல்லை. எப்படி அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் மட்டும்தான் இவர்களுக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. எப்படி கெடுதல் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் மட்டும்தான் இவர்களுக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. எப்படி அடுத்தவர்கள் வாழ்க்கையை துன்பங்களை கொடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் மட்டும்தான் அவர்களுக்குள் இருந்து கொண்டிருக்கிறது. சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாம் புரிந்து கொண்டு என் குழந்தை நீ அடைய நினைத்த வெற்றியை உறுதியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக எப்பொழுதா எப்பொழுதாவது இதையெல்லாம் நீ அடைந்துவிட உன்னுடைய முயற்சிகளை நீ சரியாக செய்து கொண்டிரு. நான் இருந்து உனக்கு கொடுப்பதை சர்வ நிச்சயமாக கொடுப்பேன். நான் எதை எடுக்க வேண்டுமோ அதையும் உன்னுடைய அனுமதி இல்லாமல் எடுத்துவிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த துரோகம் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு செய்த விஷயங்கள் ஒவ்வொரு நாளும் உன்னை எந்த அளவிற்கு வேதனைப்படுத்தியது என்பதனை இந்த சாயப்பா என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகின்றது. நான் இருந்து உனக்கு என்ன கொடுத்தாலும் சரி, நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உன்னுடைய எந்த விஷயங்களை உன்னிடத்திலிருந்து எடுத்தாலும் சரி, கடைசியில் அதிலிருந்து உனக்கு ஒரு மிகப்பெரிய நன்மை பிறக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதிலிருந்து இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உன் கைகளுக்கு திரும்ப வரும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். எதிர்பாரா விஷயங்களும் எதிர்பாராத நேரங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கும் பொழுதெல்லாம் சற்றென்று உன் மனதை தளர விட்டு விடாதே. சாயப்பா துரோகத்தின் இல்லத்திற்கு சென்றிருப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த ஒரு சிலருக்கு சரியான பாடத்தை புகட்ட வேண்டியதும் கட்டாயமாக்கப்பட்டு விட்டது. ஏனென்றால் நான் சென்றிருந்த பொழுது கூட இவர்கள் மனதில் உன்னை பற்றி நல்ல விஷயங்கள் இல்லை, இவர்களின் மனதில் உன்னை பற்றிய நல்ல சிந்தனைகள் இல்லை. எப்படி உன் வாழ்க்கையை அழிக்க வேண்டும், எப்படி உனக்கு கெடுதலை நினைக்க வேண்டும் என்பது மட்டும்தான் அவர்களுடைய எண்ணமாக இருக்கிறதே தவிர வேறு எந்த சிந்தனைகளும் இவர்களுக்குள் இல்லை. இப்படியாக உன் வாழ்க்கையில் உனக்கு மேலும் மேலும் கெடுதலை செய்ய நினைத்த இவர்களுக்கு மத்தியில் என் குழந்தை தெளிவான விஷயங்களை எல்லாம் நீ சரியாகத்தான் பெற்றுக்கொண்டாயா என்று ஒரு முறை நீ சிந்தித்துப்பார். இப்பொழுது இந்த சாயப்பா இதை நடத்தி முடித்துவிட்ட பிறகு உன்னை சுற்றி நடந்த விஷயங்கள் எல்லாம் என்ன என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். எந்த நிலை கண்டும் என் குழந்தை இனிமேல் வருத்தப்பட தேவையில்லை. எந்த சூழ்நிலைகளை கண்டும் என் குழந்தை வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்கு என்பதில் நீ தெளிவாக இருக்கும்பொழுது எந்த வகையிலும் உனக்கு கஷ்டங்கள் வராது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்கு சொல்கின்ற பொழுதிலிருந்து இதிலிருந்து நீ என்னென்ன நன்மைகளை பெற முடியும் என்று நீ ஒரு நொடி யோசித்தாயானால் சாயப்பா சொன்ன விஷயத்திற்கு உன் வாழ்க்கை நடக்கின்ற விஷயத்திற்கும் இடையில் இருக்கின்ற ஒற்றுமை என்னவென்று நீ புரிந்து கொள்வாய். எல்லோரும் அடுத்தவர்களை வாழ விடாமல் அதே நேரத்தில் எல்லோருமே அடுத்தவர்களை கெடுக்க நினைப்பதும் இல்லை. இதில் விதிவிலக்காக சிலர் இருக்கத்தான் செய்கின்றார்கள். அதனால் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை புரிந்து கொண்டு அவர்களோடு பேச வேண்டும். இல்லாதது போனால் இப்படித்தான் துரோகம் வந்து உன் வாழ்க்கையை அழித்து கொண்டிருக்கும். இந்த துரோகத்தை வேறறுக்க வேண்டிய இந்த நேரத்தில் மீண்டும் ஒருபோதும் உன் வாழ்க்கையில் இது போன்ற ஒரு துரோகம் நுழைந்துவிடக்கூடாது என்பதில் நீ மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். நான் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் பல சந்தோஷங்கள் உன்னை தொடர்ந்து வந்திருக்கின்ற பல சோதனைகள் உன்னை தொடர்ந்து வந்து உன் வாழ்க்கையில் ஆட்டி படைத்திருக்கின்றது. ஆனால் இந்த துரோகம் உன்னை கைவிடாத பொழுது மீண்டும் மீண்டும் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருந்த பொழுது இதிலிருந்து எப்படி மீண்டு வர வேண்டும் என்று என் குழந்தை யோசித்த நேரத்தில்தான் உன் அப்பா உனக்கு இந்த செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, அவர்களின் ஆட்டம் அளவில்லாமல் சென்று கொண்டிருக்கின்ற நன்மைகளை பெற்றுக்கொள்ளவும் உறுதியாக இருக்கின்றனோ அவர்களால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையை அவனுக்கு உரிதாக மாற்ற வேறு யாராலும் இதை சாதிக்க முடியாது என்பதனை நீ புரிந்து கொள். என் அன்பு குழந்தையே, உன்னை விட்டு ஒரு உறவு பிரிந்து செல்கிறது என்றால் அதற்காக ஒருபொழுதும் வருத்தப்பட்டு நிற்காதே. அந்த உறவு உன்னை விட்டு பிரிந்த பிறகு நிச்சயமாக ஒரு நாள் அவர்கள் உன்னை இழந்ததற்காக வருத்தப்படுவார்கள். அந்த அளவிற்கு நீ வாழ்க்கையில் முன்னேறி கொண்டிருப்பாய் என்பதனை நீ மறந்து விடாதே. யாரையும் இழுத்து விடுத்தாலும் அல்லது நீ பின்னால் செல்கிறாய் என்று தெரிந்தாலும் அதன் பிறகு நிச்சயமாக அவர்கள் உன்னை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எல்லா விஷயங்களுமே அதற்கு ஏற்றது போல அதற்கு உரிய நேரங்களில் அதற்கு உரிய விஷயங்களை சார்ந்து நடக்கும்பொழுதுதான் எல்லாவற்றிற்குமான உண்மையான காரணம் என்னவென்று நிச்சயமாக தெரிய வரும். இனி என்ன நடந்தாலும் சரி, இனி எந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் சரி, எல்லாவற்றையும் கடந்து நீ பெற நினைக்கின்ற வெற்றி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி எல்லா நன்மைகளையும் சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இனி உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லாவற்றையும் அப்பா உனக்கு தெளிவாக எடுத்து காட்டி உன் வாழ்க்கை இப்படி நடக்கின்றது, இப்படி இருக்கின்றது, எதனால் இப்படியெல்லாம் நடந்தது, யார் இதையெல்லாம் செய்தது, இதற்கெல்லாம் இது போன்ற வண்ணங்கள் தீட்டியது என்று சொல்லி நிச்சயமாக என் குழந்தை இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்கள் உன்னை சூழ்ந்து வருவதற்கான காரணங்கள் என்று எல்லாவற்றையும் இந்த சாயப்பா உன் முன்னால் எடுத்து வைத்து விடுவான் என்பதனை மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையில் நீ தோற்றமாக ஒரு விஷயம் இருக்காது. அப்படியே நீ தோற்று இருந்தாலும் நிச்சயமாக அதற்கு நீ நல்ல விஷயங்களை பதிலாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.